Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 10th Standard Science, Unit 17, Reproduction in Plants and Animals. 17.6 Fertilization in Plants. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 17.6 Fertilization in Plants. தாவரங்களில் கருவுறுதல். Pollen grains reach the right stigma and begin to germinate. அதாவது நாம முன்பு சொன்னபடி தன்மகரந்த சேர்க்கையினாலோ அல்லது அயல் மகரந்த சேர்க்கையிலோ மகரந்த துகள் சூலகமுடியை அடைந்த பிறகு முளைக்கத் தொடங்கும். Pollen grain forms a small tube-like structure called pollen tube, which emerges through the germ pore. அதாவது இந்த குழாயானது இந்த மகரந்த தூளில் உள்ள மகரந்த துளை இங்க இருக்கு பாத்தீங்களா, ஒரு சின்ன புள்ளி மஞ்சள் மாதிரி, இதுதான் மகரந்த தூளினுடைய மகரந்த துளை அப்படிங்கிறது. இந்த துளை வழியாகத்தான் இந்த மகரந்த குழாய் வெளிவருகிறது. The contents of the pollen grain move into the tube. இது பார்த்தீங்கன்னா மகரந்த தூளில் உள்ளிருக்கும் பொருட்கள் அப்படின்னாக்கா இங்க இருக்கு பாருங்க ரெண்டு செல்ஸ். இது வந்து வெஜிடேட்டிவ் செல், ஜெனரேட்டிவ் செல், அதாவது உடல செல், உற்பத்தி செல் அப்படின்னு சொல்றது. இதுதான் உள்ளிருக்கும் பொருட்கள்னு. இந்த பொருட்கள் மகரந்த குழாயினுள் நகர்கின்றன. Pollen tube grows through the tissues of the stigma and style and finally reaches the ovule through the micropyle. அதாவது இதுதான் சூலு. இந்த சூலினுடைய துளை. இதுக்கு முன்னாடி நாம வந்துட்டு சூலகத்தினுடைய அமைப்பு வீடியோ பார்த்துருக்கோம் இல்லையா, அதுல வந்து நாம தெளிவாக சொல்லியிருக்கிறோம் சூழ் துளை எது அப்படிங்கிற விளக்கம் தான் சொல்லியிருக்கிறோம். இதுலேயும் காட்டப்படுது. இந்த இடத்துல பாருங்க, இதுதான் சூழ் துளை காட்டுறோம் பாரு. இதை வந்து அது எப்படி அடைகிறது அந்த மகரந்த குழாய்னா, சூலக முடி சூலக தண்டில் உள்ள திசுக்கள் வழியாக, இந்த திசுக்களை துளைத்து கொண்டு இதன் வழியாக அது வளர்ந்து சூலின் சூழ் துளையை அடைகிறது.
Vegetative cell degenerates and the generative cell divides to form two sperms or male gametes. அதாவது இங்க பாருங்க, இந்த மகரந்த குழாயானது இந்த திசுக்கள் வழியாக வளர்ந்து சூழ் துளையை அடைந்த பிறகு உடல செல்லானது அழிந்து விடுகிறது. அடுத்தது இந்த உற்பத்தி செல்லானது மீண்டும் பகுப்படைந்து இரண்டு ஆணின செல்களை உருவாக்குகிறது. Tip of pollen tube burst and the two sperms enter the embryo sac. அதாவது உடல செல் அழிந்த பிறகு இந்த உற்பத்தி செல்லானது இரண்டு ஆணின செல்களாக பகுப்படைந்த பிறகு இந்த மகரந்த குழாயின் முனை வெடித்து, இதுதான் அந்த முனை, இந்த முனை வெடித்து இரண்டு ஆணின செல்களும் சூழ் பையை அடைகின்றன. இதுதான் சூழ் பை. இந்த சூழ் பையை அடைகின்றன. One sperm fuses with the egg, that is syngamy, and forms a diploid zygote. ஓர் ஆண் இன செல் அண்டத்துடன் இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை தோற்றுவிக்கிறது. அதாவது இதுதான் அண்டம் அப்படிங்கிறது. இது உள்ளே வந்த ஒரு செல், இங்க இரண்டு செல்லும் இங்க வந்திருக்கு. இந்த செல் ஒன்று இந்த அண்டத்தோடு இணைந்து இரட்டை மய சைக்கோட்டை தோற்றுவிக்கிறது. The other sperm fuses with the secondary nucleus, that is triple fusion, to form the primary endosperm nucleus, which is triploid in nature. அதாவது இந்த மற்றொரு ஆணின செல் இருக்கு இல்லையா, இந்த மற்றொரு ஆணின செல் இந்த இரட்டை மய உட்கருவுடன் இணைந்து முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்கிறது. இது மும்மைய உட்கருவாகும். இதுதான் இந்த முதன்மை கருவூன் உட்கரு அப்படிங்கிறது மும்மைய உட்கருவாகும். அதாவது மூன்று உட்கருக்கள் உள்ள இருக்குது, அதனால இது மும்மைய உட்கரு. இதை மூவிணைவு அப்படின்னு சொல்லுவாங்க. Since two types of fusion, syngamy and triple fusion, take place in an embryo sac, the process is termed as double fertilization. அதாவது முதல்ல ஒரு ஆணின செல் அண்டத்தோடு இணைந்து இரட்டை மய சைக்கோட்டாக உருவாகிறது. ரெண்டாவது மற்றொரு ஆணின செல் இந்த இரட்டை மய உட்கருவோடு இணைந்து முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்கிறது. இந்த இரண்டு நிகழ்வுகள், இரண்டு இணைவு நிகழ்வுகள் நடைபெறுவதால் இது இரட்டை கருவுறுதல் என அழைக்கப்படுகிறது.
After triple fusion, primary endosperm nucleus develops into an endosperm. மூவிணைவுக்கு பின்னர் முதன்மை கருவூன் உட்கரு கருவூனாக மாறுகிறது. அதாவது இந்த இரட்டை மய கருவோடு சேர்ந்து, இரட்டை மய கருவோடு சேர்ந்து இந்த உட்கரு மூன்றும் சேர்ந்து மூவிணைவு நடைபெறுகிறது இல்லையா? இது இந்த முதன்மை கருவூன் உட்கரு கருவூனாக மாறுகிறது. இதுதான் கருவூன் அப்படிங்கிறது. Endosperm provides food to the developing embryo. அதாவது இந்த கருவூன் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய இந்த கரு இருக்கு பாருங்க, இதான் சின்காமிங்கிறது, இது கரு. இந்த உருவாகக்கூடிய கருவுக்கு ஊட்டம் அளிக்கிறது. ஊட்டம்னா இதுக்கு இது வளருவதற்கு அதுக்கு எனர்ஜி தேவை, சத்து தேவை இல்லையா? அந்த சத்துக்களை இந்த கருவூனானது வழங்குகிறது. Later the synergids and antipodal cells degenerate. அதாவது சினையாற்றியம் மற்றும் எதிரடி செல்கள் அல்லது எதிர் துருவ செல்கள் அழிந்து விடுகின்றன. Significance of fertilization, கருவுறுதலின் முக்கியத்துவம். It stimulates the ovary to develop into fruit. இந்த கருவுறுதல் நிகழ்வு சூர்பையை தூண்டி கனியை உருவாக்குகிறது. It helps in development of new characters from two different individuals. புதிய பண்புகள் தோன்ற காரணமாகிறது. புதிய பண்புகள் தோன்ற காரணமாக இருக்கிறது அப்படின்னா கருவுறுதல் முறை அப்படிங்கிறது ஜீன் மியூட்டேஷன் நிகழக்கூடிய விஷயம். பாலிலா இனப்பெருக்க முறை அப்படிங்கிறது கருவுறுதல் அங்கே நடைபெறாது. அங்கே பாலிலா இனப்பெருக்கம் அது நேரடியாக தழவை இனப்பெருக்கத்தில் இலையிலிருந்தோ தண்டிலிருந்தோ வேரிலிருந்தோ நேரடியாக அது வருவதால் அங்கு வந்துட்டு புதிய பண்புகள் உருவாகாது. அதாவது தாய் தாவரத்தினுடைய அதே பண்புகளை ஒத்த சேய் தாவரம் உருவாகும். ஆனால் இது பாலின பெருக்கம் அப்படிங்கிறதுனால இரண்டு மரபணுக்கள் அங்க இணையுது. ஆணின செல் பெண்ணின செல் ரெண்டும் இணைஞ்சுதான் கருவுறுதல் உருவாகிறது. அதனால் அதுல இரண்டுக்கும் உண்டான பண்பு கூறுகள் கலந்து ஒரு புதிய பண்பு கூறுகள் உருவாகும். அதுதான் புதிய பண்புகள் தோன்ற காரணமாகிறது. அத கருவுறுதலினுடைய முக்கியத்துவம். Post Fertilization Changes, கருவுறுதலுக்கு பின் நடைபெறும் நிகழ்வுகள். The ovule develops into a seed. இப்ப சூல், இது சூல். இந்த சூல் கருவுற்ற பிறகு விதையாக மாறிவிடுகிறது.
The integuments of the ovule develop into the seed coat. இது சூளுரை. இந்த சூள் உரை தான் விதையினுடைய வெளியுறையாக மாறுகிறது. அதுல வந்து வெளி ரெண்டு உறை இருக்குது, டெக்மனு, டெஸ்டா. அந்த சூளுரைகள் தான் விதையுறையாக மாறுகிறது. The ovary enlarges and develops into a fruit. இந்த சூல் பையானது வளர்ந்து கனியாக மாறிவிடுகிறது. The seed contains the future plant or embryo which develops into a seedling under appropriate conditions. விதையானது வருங்கால தாவரத்தை உள்ளடக்கியுள்ளது. பின்பு இது தகுந்த சூழ்நிலையை அடையும் போது தாவரமாக வளர்கிறது. அதாவது இங்க வந்து நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு தக்காளி தாவரத்தை காட்டியிருக்கிறோம். ஒரு விதை எப்படி முளைச்சி தகுந்த சூழ்நிலையை அடையும் பொழுது அது ஒரு தாவரமாக வளர்கிறது. Let us study about sexual reproduction in human on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.